பிறக்கும்போதே இரு கால்களும் பாதிக்கப்பட்டு பின்னர் நடக்க முடியாமல் இருந்த லட்சத்தீவைச் சேர்ந்த பதினொன்று வயது சிறுவனுக்கு கேரளா உள்ளிட்ட பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை அளித்தும் உரிய பலனளிக்கவில்லை. இதனால் சிறுவன் துல்கர் நிற்கவோ நடக்கவோ முடியாமல் தவித்து வந்தார். இந்நிலையில் பிறவியிலேயே பாதிக்கப்பட்டு நடக்க முடியாதவர்களுக்கு சிகிச்சை அளித்து குணமாக்கி வரும் திருச்சியைச் சேர்ந்த எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை நிபுணரும் அரசு மருத்துவருமான ஜான் விஸ்வநாத் குறித்து அறிந்த பெற்றோர் அவரை தொடர்பு கொண்டு பேசியுள்ளனர். இதையடுத்து தனியார் தொண்டு நிறுவனத்தின் உதவியுடன் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் சிறுவன் துல்கரை திருச்சிக்கு அழைத்து வந்து மருத்துவர் ஜான் விஸ்வநாத்திடம் காண்பித்து ஆலோசனை மேற்கொண்டனர். சிறுவனை பரிசோதித்த மருத்துவர் மூன்று அறுவை சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். சிறுவன் துல்கர் பிறவி மூட்டு இறுக்கம், பெருமூளை வாதம் தொடர்பான ஸ்பாஸ்டிக் பாராப்ளீஜியா என்ற பிறவி பாதிப்பு காரணமாக நிற்கவோ நடக்கவோ முடியாமல் சிரமப்படுவது கண்டறியப்பட்டது. அதன்படி ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறுவனுக்கு அறுவை சிகிச்சை நடைபெற்றது. பல லட்சம் செலவாகும் இந்த அறுவை சிகிச்சைகள் அனைத்தும் இலவசமாக மேற்கொள்ளப்பட்டன. அறுவை சிகிச்சை காயங்கள் ஆறியவுடன் தையல்கள் பிரிக்கப்பட்டு இயன்முறை பயிற்சி அளிக்கப்படும். அதன் பின்னர் விரைவில் சிறுவன் எழுந்து நடப்பார் என்ற நம்பிக்கை உள்ளதாக மருத்துவர் கூறியுள்ளார்.
தெலுங்கு நடிகர் மகேஷ் பாபுவின் மகள் பெயரில் போலி இன்ஸ்டாகிராம் கணக்கு தொடங்கி பணம் மோசடியில் ஈடுபடும் நபர் மீது நடவடிக்கை எடுக்க காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அடையாளம் தெரியாத பயனர் சித்தாரா பெயரில் கணக்கை உருவாக்கி பலருக்கும் வர்த்தகம் மற்றும் முதலீடு தொடர்பான லிங்குகளை அனுப்பியுள்ளார். பொதுமக்கள் இது போன்ற லிங்குகளை நம்ப வேண்டாம், விழிப்புடன் இருந்து போலி அக்கவுண்டை ரிப்போர்ட் செய்ய வேண்டும். சம்பந்தப்பட்ட நபரை கண்டறிந்து கைது செய்வதற்கான நடவடிக்கைகளில் காவல்துறை ஈடுபட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பதிவில் சித்தாராவின் உண்மையான இன்ஸ்டாகிராம் ஐடியும் டேக் செய்யப்பட்டு குறிப்பிடப்பட்டுள்ளது.
வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களில் தமிழ் மொழியின் நிலையை குறித்து ஆராயவும் விவாதிக்கவும், புதிய சிந்தனைகளை உருவாக்கிக் கொள்ளவும், இளம் திறமையாளர்களை அடையாளம் காணவும் பன்னாட்டு கணித்தமிழ் இருபத்தி நான்கு என்கிற மாநாடு தமிழ்நாடு அரசின் சார்பில் தமிழ் இணைய கல்விக் கழகம் சார்பில் பிப்ரவரி எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய நாட்களில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பத்து நாடுகளைச் சேர்ந்த அறிஞர் பெருமக்கள் வருகை தந்துள்ளார்கள். முப்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பங்கெடுத்துள்ளன. ஐம்பதுக்கும் மேற்பட்ட அமர்வுகள் நடைபெறுகின்றன.
ஆங்கிலம் போன்ற மொழிகளுக்கு மென்பொருட்கள் வரும்போதே தமிழுக்கும் வந்தாக வேண்டும். அத்தகைய பன்னாட்டு நிறுவனங்களுக்கு தமிழ் மொழி சார்ந்த வளத்தையும் வழிகாட்டுதல்களையும் தமிழக அரசு வழங்கும். இளைய தலைமுறையினர் அனைத்து தகவல் தொழில்நுட்பங்களிலும் தமிழை அதிகம் பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். குறுஞ்செய்தி முதல் அனைத்து தொடர்புகளையும் முடிந்தவரை தமிழில் கையாண்டால் தலைமுறைகள் தாண்டியும் தமிழ் வாழும் என்று தமிழக முதல்வர் அதனது வாழ்த்துச் செய்தியில் கூறியுள்ளார்.
தமிழக பள்ளிக்கல்வி பாடத்திட்டத்தில் பத்து, பதினொன்று, பன்னிரண்டாம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு மார்ச் ஒன்று முதல் ஏப்ரல் எட்டு தேதி வரை நடத்தப்படவுள்ளது. இதற்கான இறுதிக்கட்ட பணிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பொதுத் தேர்வு எழுதவுள்ள பன்னிரண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான செய்முறைத் தேர்வுகள் பிப்ரவரி பன்னிரண்டு தொடங்கி பிப்ரவரி பதினேழு வரை நடைபெறவுள்ளன. மாநிலம் முழுவதும் ஐந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளில் பயிலும் சுமார் ஆறு லட்சம் மாணவர்கள் இந்த தேர்வில் பங்கேற்க உள்ளனர்.
டெல்லியைச் சேர்ந்த தேசிய சட்ட பல்கலைக்கழகம் சார்பில் இந்தியாவில் மரண தண்டனை ஆண்டு புள்ளியியல் அறிக்கை என்ற பெயரில் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி நாட்டில் உள்ள மரண தண்டனை கைதிகளின் எண்ணிக்கை ஆகஸ்ட் ஐநூற்று அறுபத்தொன்று உயர்ந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் நூற்றி இருபது பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் கீழமை நீதிமன்றங்கள் வழங்கிய மரண தண்டனை தீர்ப்பை இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டுக்குப் பிறகு தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக உச்ச நீதிமன்றம் உறுதி செய்யவில்லை.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்து கல்வியாண்டு மாணவர் சேர்க்கைக்கான நீட் தேர்வு தமிழ், ஆங்கிலம், இந்தி உட்பட பதிமூன்று மொழிகளில் மே ஐந்து தேதி நேரடி முறையில் நடைபெறவுள்ளது. இதற்கான விண்ணப்ப பதிவு நேற்று முன்தினம் இரவு தொடங்கியது. விருப்பமுள்ளவர்கள் NEET dot N dot nic dot in என்ற வலைதளம் வழியாக மார்ச் ஒன்பது தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். நீட் தேர்வுக்கான கட்டணம் பொதுப் பிரிவுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய், எஸ்சி எஸ்டி பிரிவுக்கு ஆயிரம் ரூபாய், பிற்படுத்தப்பட்டோருக்கு ஆயிரத்து அறுநூறு ரூபாய் ஆகஸ்ட் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அதனுடன் ஜிஎஸ்டி மற்றும் சேவைக் கட்டணம் கூடுதலாக வசூலிக்கப்படும். ஒரு மாணவர் ஒருமுறை மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். நீட் தேர்வு மூன்று மணி நேரம் இருபது நிமிடம் நடைபெறும். தேர்வு முடிவுகள் ஜூன் பதினான்கு தேதி வெளியிடப்படும். தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் வழிமுறைகள் உள்ளிட்ட தகவல்களை எச்டிடிபிஎஸ் முக்காற்புள்ளி சாய்கோடு சாய்கோடு என்டிஏ ஏசி டோட் இன் என்ற இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் ஒன்று முதல் ஒன்று வரை நான்கு பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் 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 என்ற தொலைபேசி எண் அல்லது N E D at N D E dot A C dot in என்ற மின்னஞ்சல் வாயிலாக தொடர்பு கொண்டு விளக்கம் பெறலாம் என என்டிஏ தெரிவித்துள்ளது.
முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி கொலை வழக்கில் தண்டனை பெற்று சிறையில் அடைக்கப்பட்டிருந்த முருகன், ஜெயக்குமார், ராபர்ட் பயாஸ், சாந்தன் ஆகியோர் உச்சநீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டனர். அவர்கள் மீது சில வழக்குகள் நிலுவையில் இருப்பதால் திருச்சி மத்திய சிறை வளாகத்தில் உள்ள சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டுள்ளனர். இதில் சாந்தன் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேபோல முருகன், ராபர்ட் பயாஸ் ஆகியோர் தங்களை போலீசார் சுதந்திரமாக இருக்க விடுவதில்லை. எனவே விடுதலை செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் தமிழக அரசின் தலைமைச் செயலர், திருச்சி மாவட்ட ஆட்சியர், காவல் ஆணையர் ஆகியோருக்கு முருகனின் மனைவி நளினி கடிதம் எழுதியுள்ளார். எனது கணவர் பன்னிரண்டு நாட்கள் சாப்பிடாமல் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கிறார். எனவே என் கணவரின் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று நளினி கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாடகர் ஹரிஹரனின் இசை நிகழ்ச்சியும் நட்சத்திர கலைவிழாவும் இலங்கையின் யாழ்ப்பாணத்தில் நேற்று முன்தினம் நடந்தது. இதை நடிகை ரம்பாவின் கணவர் இந்திரகுமார் ஏற்பாடு செய்திருந்தார். யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்தில் நடந்த இந்நிகழ்ச்சியில் கலா மாஸ்டர், தமன்னா, ஐஸ்வர்யா ராஜேஷ், நடிகர் சிவா, ஏபிஒய் பாலா, புகழ் சாண்டி மாஸ்டர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திறந்த வெளி அரங்கில் நடந்த விழாவில் கட்டணம் செலுத்தி டிக்கெட் வாங்கியிருந்தவர்களுக்கு முன்பகுதியில் இருக்கைகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. இலவசமாக பார்க்கும் வகையில் பின்பகுதியில் தடுப்பு அமைக்கப்பட்டு இருந்தது. எதிர்பார்த்ததை விட கூட்டம் அதிகமானதால் போலீசாரால் கட்டுப்படுத்த முடியவில்லை. ஒரு கட்டத்தில் தடுப்பை உடைத்துக் கொண்டு ரசிகர்கள் மேடை அருகே முன்னேறி கூச்சலிட்டதால் நிகழ்ச்சி நிறுத்தப்பட்டது.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் தங்கம் ஐந்தாயிரத்து எண்ணூற்று முப்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தாறாயிரத்து அறுநூற்றி நாற்பது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தாறு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்படுகின்றது.